கோவை மாவட்டம் சோமனூரில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விசைத்தறி தொழிலாளர்களை நேரில் சந்தித்து கோரிக்கைகளை கேட்டறிந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி, விசைத்தறி கூட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க தமிழக அரசு சோலார் பேனல் மானியம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
விசைத்தறியாளர்களின் கோரிக்கைகளுக்கு உடனடி தீர்வு காண வேண்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி வலியுறுத்தினார். கோவை மாவட்டம் சோமனூரில் விசைத்தறியாளர்கள் நடத்தி வரும் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சி கொறடாவுமான எஸ்.பி. வேலுமணி நேரில் சென்று ஆதரவு தெரிவித்தார். போராட்ட களத்தில் விசைத்தறியாளர்களை சந்தித்த அவர் அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்து தமிழக அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எஸ்.பி. வேலுமணி, விசைத்தறியாளர்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு தீர்வு காண தமிழக அரசு எவ்வித முயற்சியும் எடுக்கவில்லை. கடந்த ஒரு மாதமாக இந்த போராட்டம் தொடர்கிறது. இது தொடர்பாக அதிமுக சார்பில் சட்டமன்றத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்த போதிலும் திமுக அரசு இதனை புறக்கணித்து வருகிறது என குற்றம் சாட்டினார். மேலும் மின்கட்டண உயர்வு மற்றும் உதிரி பாகங்களின் விலை உயர்வால் விசைத்தறி தொழில் கடுமையான நெருக்கடியை சந்தித்து வருவதாகவும், இதனை சமாளிக்க விசைத்தறி கூடங்களுக்கு மானிய விலையில் சோலார் பேனல் அமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். இத்தொழிலை பாதுகாக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும் என அவர் எச்சரித்தார். சோலார் பேனல் மானியம் வழங்குவது விசைத்தறி தொழிலை பாதுகாக்கவும் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யவும் உதவும். இதனை திமுக அரசு செய்ய தவறினால் 2026இல் ஆட்சிக்கு வரும் அதிமுக அரசு இந்த கோரிக்கையை கட்டாயம் நிறைவேற்றும் என உறுதியளித்தார். விசைத்தறியாளர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண ஜவுளி உற்பத்தியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த தமிழக அரசு முன்வர வேண்டும் என்றும் இதற்கு அதிமுக முழு ஆதரவு அளிக்கும் என முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி தெரிவித்தார். விசைத்தறி தொழில் தமிழகத்தின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இத்தொழிலை பாதுகாக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும் என எச்சரித்தார். சோமனூர் போராட்டத்தில் விசைத்தறியாளர்கள் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து உண்ணாவிரதம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் எஸ்.பி. வேலுமணியின் ஆதரவு அவர்களுக்கு புதிய உத்வேகத்தை அளித்துள்ளது. தமிழக அரசு இப்பிரச்சனையை உடனடியாக தீர்க்காவிட்டால் போராட்டம் மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளதாக விசைத்தறியாளர்கள் தெரிவித்தனர்.
திருப்பூர், கோவை மாவட்டத்தை சேர்ந்த விசைத்தறியாளர்கள் ஒரு நியாயமான கூலி உயர்வை கேட்டு தொடர்ந்து போராடி வருகிறார்கள். பல கட்ட பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட ஒரு 8 மாதமாக நடத்தியிருக்கிறார்கள். அதே போல ஒரு மாத காலமாக வேலைநிறுத்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. 5 நாட்களாக உண்ணாவிரத போராட்டம் கிட்டத்தட்ட இன்றைக்கு 6-7 நாட்களுக்கு பக்கமாக தொடர் உண்ணாவிரத போராட்டம் என்று ஒரு நியாயமான கோரிக்கைக்காக நம்முடைய விசைத்தறியாளர்கள், அதே போல அந்த சங்கத்தை சேர்ந்த தலைவர், பொறுப்பாளர்கள் எல்லாரும், அதே போல விசைத்தறியாளர்கள் எல்லாம் சேர்ந்து இங்கே உண்ணாவிரத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக கண்டுகொள்ளாமல் இருக்கிறது மிக வருத்தமாக இருக்கிறது. இன்றைக்கு அடிப்படை பிரச்சனை அவருடைய, இப்ப உங்களுக்கு ஒரு சகோதரி பேசுறது கேட்டிருப்பீங்க, வாழ்வாதார பிரச்சனையை முன்வைத்து இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இதை ஒரு மாத காலமாக கண்டுகொள்ளாமல் இருப்பது எப்படி நியாயம் என்று இன்னைக்கு அனைத்து மக்களும் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். 2021 அந்த ஒப்பந்தத்தின்படி கூலி உயர்வு வழங்கியிருக்க வேண்டும். இது உடனடியாக தலையிட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரி 2 கலெக்டரும் பேசி இதை முடித்து தந்திருக்க வேண்டும். ஆனால் மெத்தனமாக முடிக்காமல் இருந்துவிட்டு இவர்கள் போராட்டம் பண்ணி வேலை நிறுத்தம் பண்ணும்போதே முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் உண்ணாவிரதம் இருந்திருக்கோம், முடிச்சிருக்கணும். இன்னைக்கு தொடர் உண்ணாவிரதம் இருந்திருக்காங்க. இப்ப கூட நேற்று இரவு பேசியிருக்காங்க, அப்பாவது முடிச்சிருக்கணும். இன்னும் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. சட்டமன்றத்துல கிட்டத்தட்ட 3க்கு மேற்பட்ட அமைச்சர்கள், எங்களது எதிர்கட்சி தலைவர், நாங்கெல்லாம் சேர்ந்து, எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் நாங்கெல்லாம் சேர்ந்து கவன தீர்மானம் கொண்டு வந்தோம். அந்த கவன தீர்மானத்துல வந்து ஃபர்ஸ்ட் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல. அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களே அவரே எழுந்து இதை வந்து கண்டிப்பா நீங்க வந்து எடுத்துக்கொண்டு எடுத்து பேசுறதுக்கு பதில் சொன்னாங்க. 2 நாள்ல முடிச்சிருக்காங்க. 2 நாள்ல முடிச்சு சட்டமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதி கொடுத்தா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான கட்ஜெட்ல வந்த மாதிரி. அந்த சட்டமன்றத்தில் போட்ட உத்தரவே ஒன்றும் முடிக்கல. 2 நாள் டைம் கொடுத்து அது தாண்டிடுச்சு, முடிச்சிருக்கணும், முடிக்காம இருக்காங்க. ஆகவே உடனடியாக இந்த அரசாங்கம் மெத்தன போக்காக இல்லாமல் இன்றைக்கு வாழ்வாதார பிரச்சனை நம்ம பாத்தீங்கன்னா இன்றைக்கு கைத்தறி தொழிலுக்கு அவருடைய இங்க இருக்கக்கூடிய அத்தனை தொழிலாளர்கள், இங்க இருக்கக்கூடிய அத்தனையுடைய அவர்களுடைய பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அதை வந்து உடனடியாக முடித்து தர வேண்டும், கூலி உயர்வு வழங்க வேண்டும். அதே போல 50% இந்த சோலார் பேனல் போடுறதுக்கு ஒரு நியாயமான கோரிக்கை வச்சிருக்கார்கள். இதெல்லாம் இந்த சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள், மாவட்ட அமைச்சர்கள் எல்லாம் கலந்து இது எப்படின்னு சொல்லி போட்டு சலுகை கொடுக்கணும். இன்னைக்கு தொழிலே வந்து பாத்தீங்கன்னா திருப்பூர், கோயம்புத்தூர் தான் மெயின் தொழில். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்றைக்கு திருப்பூர் தொழில், கோயம்புத்தூர்ல இன்னைக்கு தொழில் எல்லாம் முடங்கிருச்சு. அது முக்கிய காரணம் வந்து மின்கட்டண உயர்வு. இந்த மின் கட்டணத்தை எப்போ உயர்த்தினாங்களோ அப்பவே எல்லாம் தொழில் எல்லாம் போயிருச்சு. எல்லாமே நிறைய தொழில் பாத்தீங்கன்னா இன்னைக்கு விசைத்தறியாளர்களே நிறைய தறியெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பாதி எல்லாம் போற எல்லாம் ஸ்கிராபுக்கு போயிருச்சு.
நிறைய வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே எடைக்கு போட்டாங்க. அந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலை இருக்கிறாங்க. இதையும் கூட புரிஞ்சு கொள்ளாமல் இன்னைக்கு அரசாங்கம் இருக்குது. உடனடியாக தலையிட்டு இதுல வந்து அமைச்சர்கள் மட்டுமல்ல, முதலமைச்சரே தலையிட்டு இந்த பிரச்சனையை உடனடியாக முடித்து முடிவு கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. உங்களுக்கு எல்லாம் தெரியும், விசைத்தறியாளர்களுக்கு அவங்க கேட்ட அந்த சோலார் முக்கியமான பிரச்சனை. அந்த பிரச்சனையும் அவர்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குதோ கண்டிப்பாக எடப்பாடி முதலமைச்சர் வரும்பொழுது நாங்கள் அவரிடம் சொல்லி கண்டிப்பாக பெற்று தருவோம் என்று சொல்லி.